டூ ஜி வழக்கில் ஆ.ராசா விரைவில் சிறைக்கு செல்வார். எடப்பாடி பழனிசாமி உதகையில் பரபரப்பு பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி இன்று நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து உதகையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். உதகை ஏடிசி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள பகுதியில் திரண்டிருந்த மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது, அதிமுக வேட்பாளரை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். இந்த மாவட்டத்தை அதிகம் நேசித்தவர் ஜெயலலிதா. அவர் உதகைக்கு வரும்பொழுதெல்லாம் மலைவாழ் மக்களை சந்தித்து செல்வார். நீலகிரி மாவட்ட மக்களை ஜெயலலிதா மிகவும் நேசித்தார். நீலகிரிக்கு அதிக முறை வந்த ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா தான். நீலகிரி பாராளுமன்ற தொகுதி அதிமுகவின் கோட்டை. நம்மை எதிர்த்து போட்டியிடும் திமுக வேட்பாளருக்கு ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை. அவர் தலைகனம் பிடித்தவராக பார்க்கப்படுகிறார். பெரியவர்களை மதிப்பதில்லை. நாட்டுக்காக பாடுபட்டவர்களை மக்களை மதிப்பதில்லை. அவர் மத்தியில் அமைச்சராக இருந்தபொழுது என்ன செய்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். பார்க்க முடியாத காற்றில் கூட ஊழல் செய்தவர்தான் திமுக வேட்பாளர். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் புரிகிற கட்சி திமுக. விஞ்ஞான முறையில் ஊழல் பண்ணும் கட்சியும் திமுக. நாடு தலைகுனியும் வகையில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்த கட்சி திமுக. ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அவர் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். அவரை சிறையில் அடைத்தது நாம் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் தான் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் மீண்டும் வர உள்ளது. ஆகவே அவர் இங்கே இருப்பாரா எங்கே இருப்பார் என்பது விரைவில் தெரிய வரும். திமுகவில் ஒவ்வொருவராக ஊழல் செய்து ஜெயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆ.ராசாவும் ஜெயிலுக்கு செல்வார். இந்தியாவில் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு என்றால் அது திமுக அரசு. தரைப்பகுதியிலிருந்து மலைப்பகுதி வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடக்கிறது. அதனை இந்த அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதிமுக ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை நீலகிரிக்கு கொண்டு வந்துள்ளோம். அதனால் நாங்கள் உரிமையோடு வந்து ஓட்டு கேட்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த மாவட்டத்திற்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? ஒன்றுமில்லை. எனவே மக்களாகிய உங்கள் ஆதரவோடு அதிமுக ஆட்சி மலரும். ஆட்சி அமைந்ததும் ஜெயலலிதா உங்களுடன் இருந்ததை போன்று எங்கள் அரசும் ஒன்றாக இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம். திமுக ஆட்சியில் குன்னூர் உதகையில் கடை வாடகைகளை பல மடங்கு உயர்த்தியுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போகிற இடங்களிலெல்லாம் எடப்பாடி ஆட்சி இரண்டு ஆட்சி என்று கூறுகிறார். நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டால் நாங்கள் என்ன செய்வது? ஊட்டிக்கு வாங்க, கண்ணை திறந்து பாருங்க, நாங்கள் கொண்டு வந்த திட்டங்கள் தெரியும் என்று அவர் பேசினார்.
தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சி.